you mm -hmm.

நம்ம சாந்தி பயிர்வத்தி எங்க உடுகு கேப்டன் அவரு அனுபவ ஆகிவத்தி கொடுக்கன் ஆகும் எது ஒட் கேப்டன் கேப்டன் நோட்பரிக் நோடு கேப்டன்சிப் கொட்ட பாலோட நோட்ப நம்ம டீம் ஓகே ரோஹித் சர்மன்

ముంబై టీ హార్దిక్ పండే కుంట్యాన్ని ఏళ్ళ కిడి జన కర్కొంత్ పాస్ మంది జన్మకి బందే ఈ సత நமக்கு லிஹ் மர நனக்காயித் நோட் எடுத்து இல்லை டெல்லி சோத்தூர் நோடி அது நம்ம Jika gautam dambura Tindu de ga 24 practice mar sakta hot maraya avanu நம்ம ஹுடுகுண்டி சிந்தில் அதன் முடிவில் சிவசேனாவும் டெஸ்ட் நகை தீக்குட்டி அடுத்த நடத்தினால் தீக்குட்டி இங்கே நடப்பார் விசாரணை நமக்குத்தான் செய்து செய்து குடுக்கணும் நான் வந்துட்டேன் நமக்குத்தான் குடுக்கணும் நான் கிடைக்கலாம்